ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுட சுட சாதத்தில் சூப்பரான ஒரு குழம்பு தான் ஊற்றி சாப்பிட போகிறோம். அது என்ன குழம்பு தெரியுமா? சுண்ட வத்தல் குழம்பு. அது எப்படி பண்ணியிருக்கேன் பாருங்கள். சூப்பராக நிறைய எண்ணெய் எண்ணெய்லாம் வந்து சுண்ட வத்தல், பூண்டு எல்லாமே போட்டு நல்லாவே பண்ணியிருக்கேன். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நிறைய எண்ணெய்லாம் ஊற்றி சாப்பிடவே ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு சுண்ட வத்தல், மிளகாத்தூள், காயம், மஞ்சள், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு, உப்பு, புளி, ஜீரகம், தேங்காய், மிளகு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்போ நம்ம டக்கு டக்குன்னு வதக்கி பண்ணதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு கடாயில் ஜீரகமும் மிளகும் நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. இதிலே கொஞ்சம் வறுத்து எடுத்ததுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி சுண்ட வத்தலை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சுண்ட வத்தல் கொஞ்சோண்டு பேருக்குன்னு தான் மேலே போட போகிறேன். மீதி சுண்ட வத்தலை நம்ம எல்லாமே அரைச்சி தான் போட போகிறோம். ஏன்னா பசங்களுக்கு வாயில் அடிக்கடி கடிக்க வந்தோன்னா அதை சாப்பிடவே மாட்டாங்க. அதே கடாயில் கொஞ்சம் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ப்ரௌனாக ஆகட்டும். ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் அதையும் கொஞ்சம் நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. நாலஞ்சு மேலே போடுறதுக்கு அந்த ஒரு பூண்டையும் நம்ம அதை அரைக்க தான் போகிறோம். இதில் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். எல்லாமே நம்ம வதக்கி அரைக்கிறனால டேஸ்ட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லாவே வரும். முழுசு முழுசாக இருந்தால் சாப்பிட முடியாது. அப்புறம் இதில் தேங்காய் தேங்காயும் நல்லா வதக்கி கருவேப்பிலை, தக்காளி எல்லாமே அதில் போட்டு அரைச்சிக்கோங்க. இது ஒன் வீக்குனாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதிலே எண்ணெய் போட்டு அரைச்சி அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. அரைச்சி வச்சுட்டு அந்த மசாலாவை எடுத்து அதிலே ஊற்றி நல்லா வதக்கிட்டே இருங்க. அதில் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். இதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள், பெருங்காயத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கலக்கிக்கோங்க. அந்த புளி தண்ணி இருக்கு இல்லையா, அதே மிக்சி ஜாரில் ஊற்றி அந்த மசாலாவோட எடுத்து ஊற்றுங்க. கலக்கி எல்லாமே ஒன்று போல் வந்துட்டு இதில் உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பையும் போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி சுண்ட வத்தல் உப்பு இருக்கும், அதிகமாக போட்டால் அது கச்சிரும். எவ்வளோ வேணுமோ அதை போட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா சுண்ட வத்தல், பூண்டு, அதை கொஞ்சம் மேல்ட்டால போடுங்க. ஏன்னா பசங்களுக்கு அடிக்கடி வாயில் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. உங்களுக்கு உரப்பு உப்புக்கு தக்கன மேலே கொஞ்சம் வெல்லம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் திறந்து பார்த்தா சூப்பரான சுண்ட வத்தல் குழம்பு ரெடி ஆகிட்டு எப்படி வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு. இது நீங்கள் கொஞ்சம் திக்னஸாக பண்ணாதான் இது ஒரு வார நாள் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிடும்போது சுட சுட சாதத்தில் அவ்வளோ சூப்பராக வரும். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள் எங்கள் வீட்டு சுண்ட வத்தல் குழம்பு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.